அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. 1966வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் பகுதி நேரமாக முழு நேரமாக தேவனுடைய ஊழியத்தை செய்ய வரும்படியாக சபையோடு இணைந்து ஊழியம் செய்யும்படியாக ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியில் தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, வேலையில ஜாக்கிரதையா இருந்தால் அந்த வேலை சாதாரணமான ஆளுகளுக்கு முன்னால நிற்க விடாமல் ராஜாக்களுக்கு முன்பதாக பெரிய பெரிய இடத்துக்கு அந்த வேலை கொண்டு போய் விடும் என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்கிறார். ஒரு தடவை எங்களுடைய தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம், நானும் என் மனைவியும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேக் வச்சுட்டு வந்து என்னை பார்த்து கேட்டார், நீங்கள் பாஸ்டரா அப்படின்னு கேட்டார். ஆமான்னு. இல்லை, உங்களை பார்த்தாலே தெரியுது அப்படின்னாரு. அவர் அவருடைய சாட்சை சொல்ல ஆரம்பித்தார். அவர் சொன்னார், நான் ஒரு கம்பெனியில் சாதாரண வாட்ச்மேனாக இருந்தேன். எனக்கு படிப்பும் அந்த அளவு நான் படிக்கலை. வாட்ச்மேனாக இருந்து அங்கே வர்ற கார்களுக்கு திறந்து விடவும் இப்படிப்பட்ட வேலை தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வேலை பார்த்த ஒரு அதிகாரி என்கிட்ட கேட்டாங்க, நான் உனக்கு படிக்க வைக்கிறேன், நீ படிப்பியா கேட்கும்போது அவர் சரி என்று சொல்லியிருக்கிறார். அவர் படித்திருக்கிறார். படித்து முடித்து அதே கம்பெனியில் அவர் பெரிய அதிகாரியாய் மாறினாராம். எந்த கம்பெனியில் அவர் வந்து கேட்டை திறந்து விட்டாரோ அதிகாரிகளுக்கு, அதே இடத்துல இவர் காரை திறந்து வர்ற அளவுக்கு கர்த்தர் என்னை மாத்திட்டார் அப்படின்னாரு. காரணம், அந்த வாட்ச்மேன் வேலையில அவர் ஜாக்கிரதையா இருந்ததுனால, உண்மையா இருந்ததுனால கர்த்தர் அவரை அதிகாரியாய் மாத்திட்டார்னு சொல்லி ஏன்ட அந்த சாட்சியை சொன்னார். இன்னைக்கு அநேக பேருக்கு கர்த்தர் வேலையை கொடுத்திருக்கிறார். வேலை இருந்தாதான் சாப்பிட முடியும், வேலை இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையை நடத்த முடியும். ஆனா அந்த வேலையை நம்ம எப்படி செய்யறோம் அதான் முக்கியம். பலரை கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு வேலையே வரமாட்டுக்கு, வேலையே கிடைக்க மாட்டுக்கு. கொடுக்கப்பட்ட வேலையில நம்ம ஜாக்கிரதையா இருந்தாலும் சரிதான், அந்த வேலை பெரிய இடங்களுக்கு கொண்டு போயிடும். வேலையா இருந்தாலும் சரிதான், ஊழியமா இருந்தாலும் சரிதான், சின்ன ஒரு ஆபீஸ்ல நீங்க ஒரு பியூனா இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையா செய்யணும். யாரை பத்தியும் பேசக்கூடாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில ஆண்டவருக்கு பயந்து செய்வீங்கன்னா அது ராஜாக்களுக்கு முன்பதாக கொண்டு போய் விடுமா. இன்னொரு வேதாகமத்துல போட்டிருக்கு, உங்க வேலையில ஜாக்கிரதையா இருந்தா அது மோசமான ஆள்கள்கிட்ட விடாதான், ராஜாக்களுக்கு முன்பாக கொண்டு போய் விடுமா. உங்க வேலையை நல்லா புத்தியோடு கவனத்தோடு செய்யுங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு வேலையே வர மாட்டேக்கு. யோசித்து பாருங்க, சரியான நேரத்துக்கு போறீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிசினஸ்ல உண்மையா இருக்கீங்களா? உண்மையை சொல்லி சம்பாதிக்கீங்களா? சிலர் என்ன செய்வாங்கன்னா, வேலை கொடுப்பாங்க, சரியா செய்யலை அப்படின்னா அடுத்த பார்ட்டியை பார்த்துட்டு போயிடுவாங்க. வேதாகமத்துல 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, யெரொபெயாம் என்பவன் பராக்கிரமசாலியா இருந்தான், அவன் காரிய சமத்தனான வாலிபன் என்று சாலமோன் கண்டு யோசேப்பு வம்சத்தாரின் காரியத்தை எல்லாம் அவன் விசாரிப்புக்கு ஒப்புவித்தான். யெரொபெயாம் பராக்கிரமசாலியா இருந்திருக்கிறான், காரிய சமத்தனா இருந்திருக்கிறான். ஆகவே யோசேப்பு வம்சத்தாரின் காரியத்தை எல்லாம் இவன் விசாரிக்கிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். யோசித்து பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையா செய்யுங்க, ஆண்டவருக்கு பயந்து செய்யுங்க. சில நேரங்கள்ல வேலை செய்யறவங்க கூட இருக்கிறவங்க சரியா வேலை செய்ய மாட்டாங்க. அவங்கள பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எஜமான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிர்வாகம் என்ன வேலை கொடுக்கும் அதை செய்யுங்க. ஊழியம் செய்தாலும் சரி, ஜாக்கிரதையாய் திருவசனத்தை அறிவிக்கணுமா. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை அறிவிக்கணுமா. இப்படி நம்ம ஜாக்கிரதையாய் செய்யக்கூடிய ஊழியம் பெரிய ஊழியங்களுக்கு கொண்டு போய் விடும். போத்திபார் வீட்டுல வேலை செய்த யோசேப்பு பாருங்க, அவன் ஜாக்கிரதையாய் இருந்தான், தேவனுக்கு பயந்து இருந்தான். ஆகவே தன் வீட்டுக்கு அவன் ஒரு பொறுப்பாய் கர்த்தர் மாற்றிவிட்டார். அடிமை ஆசீர்வதிக்கப்பட்டான். காரணம் என்ன தெரியுமா? கொடுக்கப்பட்ட வேலையில கர்த்தருக்கு பயந்து செய்யறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்க வேலை எந்த வேலைனாலும் பரவாயில்ல, அதை கர்த்தருக்கு பயந்து உண்மையா செய்யுங்க. உண்மையா கூலிய வாங்க, யார்ட்டையும் அநியாயமா வாங்காதீங்க. ஒருவேளை ஏதாவது அதிகமா கொடுத்தா அவங்கள்ட்ட சொல்லுங்க, அதிகமா இருக்க சொல்லுங்க. கிடைக்கிறதெல்லாம் ஆண்டவர் தாரான்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில இப்படி சின்ன சின்ன விஷயத்துல உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அது ராஜாக்களுக்கு முன்பதாக கொண்டு போய் விடுமா. எனவே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை நான் உண்மையா செய்யணும், உமக்கு பயந்து செய்யணும். ஊழியமா இருந்தா சரிதான், எதுவா இருந்தா சரிதான், உண்மையா செய்ய உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க.
ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டு போவதை நீங்க பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நாங்க உமக்கு பயந்து உண்மையாய் செய்ய உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து இதை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இவர்களை வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக என்று ஜெபிக்கிறேன். குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா சபைகளிலும் ஆராதனை ஆசீர்வதிங்க. ஸ்தல போதகரை கர்த்தர் பயன்படுத்துங்க. திரளான புதிய மக்கள் செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசுவாச மக்கள் தங்களுடைய சபையில சேர்ந்து தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.